அன்புக்குரியவர்களே, இறைவேண்டல் நூறு என்னும் தொடரில் இன்று மரபு மன்றாட்டுக்கள். நாம் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் நாம் நான்கு வகையான மன்றாட்டுக்களை ஜெபிக்க வேண்டும். திருவழிபாட்டு மன்றாட்டுக்கள், மரபு மன்றாட்டுக்கள், விவிலிய மன்றாட்டுக்கள், சொந்த மன்றாட்டுக்கள். நான்கு மன்றாட்டுகளும் இணைகின்ற பொழுதுதான் நம்முடைய இறைவேண்டல் நிறைவு பெறுகிறது, முழுமையடைகிறது. எனவே மரபு மன்றாட்டுக்கள், மரபு மன்றாட்டுக்கள் என்றால் என்ன? திருவழிபாட்டிற்கு வெளியே காலம் காலமாக நம்முடைய திருஅவையால் ஜெபிக்கப்பட்டு வருகிற மன்றாட்டுகள் தான் மரபு மன்றாட்டுகள் அல்லது பாரம்பரிய ஜபங்கள். பல ஜபங்களை சொல்லலாம். எடுத்துக்காட்டாக புனித பெர்னார்தின் மன்றாட்டு என்று அழைக்கப்படுகிற மிகவும் இரக்கமுள்ள தாயே, மிகவும் புகழ்பெற்ற ஒரு மரியன்னை மன்றாட்டு பலருக்கும் தெரியும். ஆனால் இன்றைய இளைஞர்களுக்கு, இளம்பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு தெரியுமா என்பது கேள்விக்குறி. ஜபமாலையின் இறுதியில் நாம் சொல்கிற இன்னொரு புகழ்பெற்ற மரியன்னை மன்றாட்டு, கிருபை ஆபத்துக்கு மாதாவாய் இருக்கிற எங்கள் ராக்கினியே வாழ்க, எங்கள் ஜீவியமே, எங்கள் தஞ்சமே, எங்கள் மதனமே வாழ்க. இதனுடைய புதிய வடிவமாக இப்பொழுது வாழ்க அரசியே என்னும் மன்றாட்டு சேர்க்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒன்றில் புதிய வடிவம் அல்லது பழைய வடிவத்தில் இந்த இரண்டு புகழ்பெற்ற மரியன்னை மன்றாட்டுகள். இயேசுவின் திருஇருதயத்திற்கு கிறிஸ்தவ குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கிற ஜபம். முன்பெல்லாம் எல்லா குடும்பங்களிலும் ஜெபித்தார்கள். இயேசுவின் திருஇருதயமே கிறிஸ்தவ குடும்பங்களுக்கு தேவரீர் செய்து வருகிற சகல உபகாரங்களையும் சொல்ல முடியாத நன்மைத்தனத்தையும் நினைத்து நன்றியறிந்த பட்சத்தோடு சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கிறோம். இந்த ஜபத்தை இன்று பலரும் மறந்து விட்டார்கள். எல்லா குடும்பங்களிலும் ஜபிக்க வேண்டும். தூய ஆவியார் மன்றாட்டுகள் இரண்டு, குறுகிய மன்றாட்டு, நீளமான மன்றாட்டு. அவை நமக்கு நன்றாக தெரிந்திருக்க வேண்டும். காவல் தூதர் மன்றாட்டு, குழந்தைகள் இன்று காவல் தூதரை மறந்து விட்டார்கள். குழந்தைகளுக்கு காவல் தூதர் மன்றாட்டை சொல்லிக் கொடுக்க வேண்டும். உணவுக்கு முன், உணவுக்கு பின் நாம் ஜெபிக்க வேண்டும். இவையெல்லாம் நம்முடைய பாரம்பரிய ஜபங்கள், மரபு மன்றாட்டுக்கள். ஜபமாலை, ஜபமாலை ஜபிக்க வேண்டும். இரக்கத்தின் ஜபமாலை, திரு இருதய ஜபமாலை என்று பல வடிவங்கள் இருக்கின்றன. இவை எல்லாமே நம்முடைய மரபு மன்றாட்டுக்கள். இவற்றை நாம் ஜெபிக்க வேண்டும். லூக்கா நற்செய்தி ஒன்று நாற்பத்தி ஏழு, ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது, என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது. இது அன்னை மரியாவின் பாடல். ஆகவே அன்னையை பின்பற்றி நாமும் காலம் காலமாக மரபார்ந்த வகையில் நாம் ஜெபித்து வருகிற ஜபங்களை, மன்றாட்டுகளை மறந்து விடாமல் அனைத்து மரபு மன்றாட்டுகளையும் நாம் ஜப வாழ்வில் இணைத்து கொள்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.